அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கீங்களா? நம்ம போட்ட வீடியோல அல்ஹம்துலில்லாஹ் மாஷால்லா தொழுகை சாலு, காட்டன் சாலு எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் பறக்கத்தா போயிட்டு இருக்கு. எல்லாமே மேக்சிமம் நெருக்கி காலி ஆயிருச்சு. ஒன்று ரெண்டு வியாபாரிகள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மக்கனா வீடியோ போட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப கம்மியான ரேட்டு. நீங்க இன்ஷால்லா தமிழ்நாட்டிலேயே கிடைக்காத ரேட்டுக்கு உங்களுக்கு போட்டோம். எங்களுடைய நோக்கம் குறைஞ்ச ரேட்ல கொடுக்கணும் வியாபாரிகளுக்கு. அவங்களும் அவங்க ஏரியால வாங்கி குறைச்சி விற்கணும், மக்களுக்கு குறைச்ச ரேட்ல போய் சேர்ந்துடணும். அல்லாட்டுக்குள்ள இந்த மக்கனா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாடிக்கை வாங்கிட்டு இருக்க வியாபாரிகளுக்கும் அந்த சரக்கு போயிருன்னு ஆசைப்பட்டேன். மேக்சிமம் நெருக்கி எல்லா நம்மகிட்ட வாடிக்கை வாங்கிட்டு இருக்க வியாபாரி வாங்கிட்டாங்க. இன்னும் ஒன்று ரெண்டு வியாபாரி கொடுக்குற மாதிரி சரக்கு இருக்கு இன்ஷால்லா, நெருக்கி போயிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த ஒரு ஆஃபர் இன்ஷால்லா. இந்த சிப்பான் சாலை பாருங்க, கலரை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கு. எல்லாமே கலர் மிக்சர்ல வந்துடும். எல்லாம் அப்படியே எல்லா கலரும் மிக்சர்ல வந்துடும். இந்த இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஆஃபர் ரேட்ல உங்களுக்கு கொடுக்குறேன் இன்ஷால்லா. பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே போடுறதுக்கு நல்லா அல்ஹம்துலில்லாஹ் மாசால்லா நல்லா இருக்கும். சாலு சுத்தி போடுறதுக்கு சின்னவங்கல இருந்து பெரியவங்க இருந்து எல்லாம் போட்டுக்கலாம். சால் வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது 12 பீஸா வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ஆஃபர், ரொம்ப ரேட்டு கம்மி, 65 ரூபா தான். 65 ரூபா உங்களுக்கு. கலர் வந்து எங்களுடைய ஜூஸ் தான். நாங்கள் கலர் எல்லா கலர் அதுக்காண்டி ஒரே கலர் வைக்க மாட்டோம். எல்லா கலரும் மிக்சர் பண்ணி வைப்போம், கலந்து வைப்போம். ஒரு சில கலர் ஒன்று ஒரு ரெண்டு ரெண்டு தான் வரும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஆஃபரும் சொல்லிடுறேன் இன்ஷால்லா. 24 பீஸா வாங்குனீங்கன்னா 59 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கிங்க. வியாபாரிக்கு வாங்கி குறைச்ச ரேட்ல கொடுக்கணும், குறைச்ச ரேட்ல அவங்களும் விற்கட்டும், நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா திருப்தி வியாபாரம் பார்க்கட்டும். 24 பீஸ் வாங்குனீங்கன்னா 59 ரூபாய்க்கு வாங்கிக்கிங்க. 12 பீஸ் வாங்குனீங்கன்னா 65 ரூபாய்க்கு வாங்கிக்கிங்க. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. வீடியோ போட்டால் இப்போ 2 நாளைக்கு கூட தாங்க மாட்டேங்குது சரக்கு, சீக்கிரம் போயிருது. அந்த ரோடு ஃபுல்லாக காலியாயிருது. காஜி கத்திரி சால் ரொம்ப கேட்டீங்க, வியாபாரிங்க திருப்பி திருப்பி கேட்டீங்க. உங்களுக்காண்டி ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். சரக்கு வந்து சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து அதே நல்லா இருக்கும். என்னன்னா உங்களுக்கு வந்து அந்த சரக்கு வந்து வியாபாரிகளுக்கு நீங்க இப்படி காமிச்ச உடனே பிடிக்கணும். அதே மாதிரி சரக்கு வந்து குவாலிட்டியா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கலர் எல்லாமே மிக்சர் நல்லா இருக்கும். எல்லா கலரும் கலந்து வந்துடும். ஒரு கலரை ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாசி பீட்ஸ் பாருங்க, எவ்வளவு அருமையா கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச், அதாவது வந்து இந்த சாலுடைய பூவுடைய கலருக்கு மேட்சா இந்த பாசி பீட்ஸ் வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஓவர்லாக்கு பாத்தீங்கன்னா அழகா அருமையா வந்துடும் எல்லா பக்கமும். இந்த பீட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த பூ பீட்ஸ் வந்து அப்படியே சுத்தி கொடுத்துருப்பாங்க, அழகா இருக்கும். சாலை பாருங்க, மாசாலா நல்லா ரொம்ப அருமையா இருக்கும். பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் மாசாலா போட்டா நல்லா இருக்கும். அந்த பூ டிசைனை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த டிசைன்ல பாத்தீங்கன்னா அருமையா கில்டர் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. சால் ஃபுல்லாமே கில்டர் ஒர்க்கு ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னும். ஃபங்க்ஷன்ல நீங்க சுத்தி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னும். அந்த பீட்ஸ் அழகா அருமையா இருக்கும். பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் அழகா அந்த ஊதா பூ கலர்ல அந்த பூ கலர்லயும் அந்த பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு சால்லையுமே பாத்தீங்க அப்படின்னா அந்த எல்லா கலர்லயும் பாத்தீங்கன்னா அந்தந்த பூவுக்கு மேட்சா வந்து அந்த பீட்ஸ், அந்த இது பீஸ் தொங்கும். அந்த பாசி பாத்தீங்கன்னா எல்லா எல்லா கலருக்கும் மேட்சா அப்படியே தொங்கும். இந்த கலருக்கு மேட்சா இது இருக்கும், அப்படி எல்லா கலருக்கும் மேட்சா தொங்கும். நம்ம வியாபாரிகளுக்கு பாத்தீங்கன்னா வெறும் 89 ரூபா தான் தர்றோம். 89 ரூபா தான் தர்றோம். 12 சாலை எடுத்துக்கணும். இதை பாத்தீங்க அப்படின்னா எல்லா கலரும் மிக்சர் ஆகி வரும். 12 சாலை எடுத்தீங்கன்னா 89 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க சார்.